ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த க்ரீன் கலர்லேயும் இந்த ப்ரௌன் கலர்லேயும் நம்ம வந்து ஒரு நார்மல் not கூட போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒயர் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு அடியில் இப்போ நம்ம வந்து ஒயர் கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், க்ரீன் கலரில் வந்து பதினஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். ப்ரௌன் கலரில் வந்து பத்து ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த க்ரீன் கலர் கட் ஒயர் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ரன்னிங் ஒயர் வந்து நான் ப்ரௌன் கலர் வச்சுட்டு போட போகிறேன். ஃபஸ்ட் not போட்டாச்சு. இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம பிடிச்சி கடைசி வரை நம்ம கொண்டு வந்தோம்னாக்கா மேலே கீழே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒயரை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். சமமாக இருந்தால் அப்படியே விட்டுறலாம். இப்போ ஃபஸ்ட் not போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது not join பண்ணுறேன். இப்போ இதே போல் தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணணும். நான் வந்து இன்னும் ஒரு மூணு ஒயர் ஜாயின் பண்ணுறேன். அஞ்சு அஞ்சு not join பண்ணிட்டு அதுக்கடுத்து இந்த ப்ரௌன் கலரில் அஞ்சு நாட்டு இதே போலயே மாற்றி மாற்றி நான் வந்து எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு க்ரீன் அஞ்சு, அடுத்து ப்ரௌனு க்ரீனு ப்ரௌன் அஞ்சு, அப்புறம் க்ரீன் அஞ்சு. இது போல் நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன் ஃபஸ்ட் லைனு. அதுக்கடுத்தது இந்த சைடில் ப்ரௌன் கலர் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அதே அளவு வந்து நம்ம சைடில் வந்து ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ரெண்டாவது லைன் போட போகிறோம். இப்போ இதே போல் தான் நம்ம வந்து லாஸ்ட் வரலும் போட்டுட்டு ஒயரை கட் பண்ணி விடணும்.
இப்போ மேலே வந்து இன்னும் ரெண்டு லைனு, கீழே வந்து ரெண்டு லைன் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் அஞ்சு லைன் போட்டாச்சு. ப்ரௌன் கலர் ஒயர் வச்சுட்டு அஞ்சு லைன் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் சைடில் ஒயர் விட்டுறணும். இனி அப்படியே வந்து லாஸ்ட் வரலும் போட்டுட்டு ஒயர் கட் பண்ணிடணும். இப்போ நான் வந்து இந்த ப்ரௌன் ப்ரௌன் கலர் ஒயர் அஞ்சு லைன் போட்டிருக்கேன் இல்லைங்களா? இப்போ வந்து க்ரீன் கலர் ஒயரில் வந்து மேலே வந்து ரெண்டு லைன் போட போகிறேன், கீழே வந்து ரெண்டு லைன் போட போகிறேன். இப்போ ரெண்டு லைன் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. கீழேயும் பாருங்கள் ரெண்டு லைன் போட்டுட்டேன். அதுக்கு அடுத்தது ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு மேலே ஒரு லைனு, கீழே ஒரு லைன் போடுறேன். மொத்தம் வந்து பதினோரு லைன் போடணும். நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், மொத்தமும் போட்டாச்சு. நான் பதினோரு லைன் வந்து அடி போட்டிருக்கேன். நடுவில் வந்து அஞ்சு ப்ரௌனு, மேலே ஒரு ப்ரௌனு, கீழே ஒரு ப்ரௌன் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து அந்த லெமன் க்ரீன் கலர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ இது வந்து நான் ஏடி ஏணிப்படி முடிச்சு வச்சு தான் போட போகிறேன். அதனால் நம்ம வந்து இப்போ செகண்ட் நாட்டில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு நான் மேலே வரலும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், போட்டாச்சு. எட்டு லைன் போட்டிருக்கிறேன்.
அதுக்கடுத்தது ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதில் வந்து அஞ்சு லைன் போடணும். ப்ரௌன் கலரில் வந்து அஞ்சு லைன் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். அஞ்சு லைன் போட்டாச்சு. அதுக்கடுத்தது க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு போடணும். இப்போ இதே போல் நான் வந்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு ஒன்பது லைன் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த ஒயர்லாம் வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சொருகி விடணும். எப்பயும் போல் நம்ம வந்து மூணாவது நாட்டில் தான் சொருக போகிறோம். ஒரு நாட்டு வந்து உள்ளார மடங்குற மாதிரி ஒரு அஞ்சாறு நாட்டுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். இப்போ இது போல் ஒரு லைன் மடிச்சுட்டு நான் ஃபுல்லாக சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், சொருகி முடிச்சாச்சு. ஒயரெல்லாம் உள்ளுக்குள்ளே கட் பண்ணியாச்சு. இப்போ கூட என்னுடைய அடிபாகம் பாருங்கள். அவ்வளோதான், போட்டாச்சு. இது போல் போட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.